எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசாயா முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இந்த காலை நேரத்தில் ஆண்டவரோடு அமர்ந்திருந்த பொழுது தேவன் தந்த அருமையான ஒரு வார்த்தைங்க. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஸ்வீட்டாக இருக்குங்க, அவ்வளவு அழகாக இருக்கும். தேவன் பேச ஆரம்பிச்சிட்டாலே சோர்ந்து போன ஆத்மாவுக்கு அது உயிர் கொடுக்கிறதா இருக்கிறதா இருக்கிறது. ஒருவேளை இங்கே சோர்ந்து இருக்கலாம், கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் பலவீனப்பட்டிருக்கலாம், தேவன் உங்களை பலப்படுத்தப்பட பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால அந்த வார்த்தைகளை உள்வாங்குகிற பொழுது அப்படி விசுவாசித்து உள்வாங்குங்கள். எனக்காக என் ஆண்டவர் பேசுகிறார் என்று சொல்லி நீங்க மைண்ட்ல ஏத்தி இந்த வார்த்தை கவனிங்கள. அந்த வார்த்தை நல்லா யோசித்து பாருங்கள். ஏசாயா முப்பத்தி ஒன்று ஐந்து இவ்வாறாக சொல்லுகிறது. ஆண்டவர் தெளிவாய் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம், பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாய் இருப்பாருங்க. அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். அதை அவர் விடுவிக்கிறவராய் இருக்கிறார். பறக்கும் பறவைகள் போல் படைகளின் ஆண்டவர் எருசலேமுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறவராகவே இருக்கிறார். அதை பாதுகாத்து விடுவிக்கிறவர் அவர். தண்டிக்காமல் தப்புவிக்கிற நம்முடைய ஆண்டவர். யாரும் தண்டிக்க நமக்கு தேவன் விடமாட்டார். நம்மை தண்டிக்க யாருக்கு அனுமதி கொடுக்க மாட்டார். அவரும் நம்மளை தண்டிக்கிற தேவன் அல்ல. சில நேரங்களை நினைக்கிறோம், ஐயோ நான் என்ன பாவம் பண்ணினேனோ, எனக்கு இப்படிப்பட்ட தண்டனை கிடைத்து விட்டது. கொஞ்சம் மாற்றி யோசிங்க. பாவிகளை ரட்சிக்கவே இயேசு பூமிக்கு வந்தார். ஓ, என் பாவத்திலிருந்து விடுவிக்கும்படி வந்த என் ஆண்டவர் இயேசு இருக்கிறார் ஐயா என்னோட கூட. அப்படி யோசிங்க. எங்கள் முன்னோர் செய்த பாவம் ஒருவேளை எங்களை தண்டிக்கிறதோ? இல்லை, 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 இல்லை. நீ தேவனை அறிந்து கொண்டால், கர்த்தரை அறிந்து கொண்டால், கர்த்தருடைய மகிமையை உன்மேல் நிழலாய் தேவனாய் கர்த்தர் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறவராகத்தான் இருக்கிறார். இந்த வார்த்தை ரொம்ப அழகாக இருக்கிறது. நீங்க நினைக்கலாம், யார் எனக்கு ஆதரவு? ஒருத்தர் கூட ஆதரவு இல்லாவிட்டாலும் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தை நல்லா கவனிங்களேன். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல. சில நேரங்களில் நீங்க பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு காகத்தினுடைய குஞ்சு இருக்கு, கீழே விழுந்துரும். இல்லை ஏதோ ஒரு காகம் அடிபட்டு கீழே விழுந்திருக்கும். ஆனா சுத்தி சுத்தி பல காகங்கள் ஒன்றாய் கூடி அந்த காக குஞ்சியை காப்பாற்றுவதற்கு போராடி கொண்டிருக்கும். அந்த தெருவிலேயே யாரையும் நடக்க விடாது. நடந்து போனா மண்டையில் ஓங்கி வந்து ஒரு கொட்டு கொட்டும். நீங்க நல்லா கவனிச்சுன்னா தெரியும். அதனுடைய காரியம் என்ன? எப்படியாவது விழுந்த அந்த குஞ்சை காப்பாற்ற வேண்டும், எப்படியாவது விழுந்து கிடக்கிற காகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த காகங்கள் அனைத்தும் அந்த பகுதிக்குள் ரொம்ப தீவிரமாய் சத்தமிட்டு கொண்டு அது அந்த குஞ்சியின் மீது அக்கறை உள்ளதாக இருக்கும். பக்கத்தில் யாரையும் விடாதுங்க. யாராவது காப்பாற்ற போனா கூட அதுக்கு வேற மாதிரி தோணும், தொட விடாது.
நல்ல கவனிங்க, கர்த்தர் உங்களையும் என்னையும் யார் கையிலும் விட்டு கொடுக்க மாட்டார். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அடிபட்டு கிடக்கிறோமோ, வாழ்வில் விழுந்து கிடக்கிறோமோ, கண்ணீரோடு கூட இருக்கிறோமோ, இந்த வார்த்தை நல்ல விசுவாசியுங்கள். தேவனாய் கர்த்தர் பறந்து காக்கின்ற பட்சிகளைப் போல எப்படி ஒரு குஞ்சானதை தன்னுடைய இனமானதை காப்பாற்றுகிறதோ, அந்த குஞ்சை காப்பாற்றுவதற்கு போராடுகிறதோ, அதே போல கர்த்தர் நம்மை காக்க வல்லமை உள்ளவராகவே இருக்கிறார். உங்க வாழ்நாட்கள்ல தேவனாகிய கர்த்தருடைய மகிமை உங்களை மூடிக்கொண்டுதான் இருக்கும். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல. இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிறோம் பாருங்களேன், கர்த்தர் காப்பாற்றுவதில் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க நினைக்கலாம் உங்கள் சந்ததிகள். நான் சில தினங்களுக்கு முன்பதாக நான் சொன்ன ஒரு காரியத்தை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். வெள்ளத்திலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ மகன் மாட்டிக்கொண்ட பொழுது அநேகர் மாட்டிக்கொண்டார்கள். நல்லா கவனிங்க, அநேகர் மாட்டிக்கொண்டார்கள். ஆனால் நமக்கு நம்முடைய குடும்பத்தை சார்ந்த யாராவது ஒரு மாட்டிக்கொண்டாள், நம்முடைய பிள்ளைகள் மாட்டிக்கொள்கிறவர்கள் இருக்கின்ற அந்த ஒரு பதற்றம் இருக்கு பாருங்களேன். நான் காப்பாற்றுவதற்கு பல வழிகளை தெரிந்து கொண்டேன், பல வழிகளை தெரிந்து கொண்டேன். எங்கள் குடும்பம் பல வழிகளை தெரிந்து கொண்டது. நண்பர்கள் பல வழிகளை தெரிந்து கொண்டார்கள். யார் யாருக்கெல்லாம் நல்ல கவனிங்கள ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அத்தனை பேரும் பல வழிகளிலே எப்படி அது காப்பாற்றுவதற்கு போராடினார்கள். ஆனால் எங்கள் போராட்டம் வீணாய் முடிந்தது. சில நேரங்களில் நம்ம போராடுவோம் பாருங்களேன், அது முடியாம போயிடும். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாய் நடந்தது, எங்கள் போராட்டத்திற்கெல்லாம் மேல் ஒருவர் அவன் மேல் அக்கறை உள்ளவராய் இருந்தார் என்பது. அவர் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல. நான் சொல்றேன், நான் ரொம்ப தைரியமா சென்னைக்கு அனுப்பும் பொழுது அனுப்புனேன். நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க, சென்னைக்கெல்லாம் அனுப்பாதீங்க, உங்க பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்க. நான் சொன்னேன், நான் அவனோடு இருப்பதில் ஒரு பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் அவனோடு கூட இருப்பதில் ஆசீர்வாதம் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. அவர் காத்துக் கொள்ளுகிறவராகவே இருக்கிறார். நீங்க உங்கள் பிள்ளைகளை வெளியே அனுப்புகிற பொழுது ஒன்றை முடிவு பண்ணிக் கொள்ளுங்கள், என் பிள்ளைகளை கர்த்தர் காத்துக் கொள்ளுகிறவர். தூர தேசத்திற்கு நீங்கள் அனுப்பியிருக்கலாம், தூரமான இடத்திற்கு நீங்கள் அனுப்பியிருக்கலாம். அன்பு உண்டு நமக்கு. ஓ, நம்ம மேல நல்ல பற்று பிள்ளைகளுக்கும் இருக்கலாம். ஆனால் பிள்ளைகள் ஆசீர்வாதம் எங்க ஒரு இடத்துல தேவன் வைத்திருந்தார் என்றால் நாம் கர்த்தரை நம்பி அனுப்புவதிலே நாம் தைரியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுகிறவராகவே இருக்கிறார். அவர் பாதுகாப்புக்கு மேல எந்த மனுஷனும் பாதுகாக்க முடியாதுங்க. நல்ல ஜனத்தை ஆண்டவர் கொடுக்கிறவர்.
யோசித்து பார்த்தோம், எங்க வீட்டில் அவன் சாப்பிடுவதை விட நல்ல இடத்தில் ஆண்டவனை இணைத்து, நல்ல குடும்பத்தோடு இணைத்து நல்ல உணவுகளை உண்பதற்கு தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். இங்க கூட சாப்பாட்டில் அப்படி அவன் தட்டி கழிச்சிருவான். ஆனால் அங்கே அம்மா கிட்ட தட்டி கழிக்க முடியாது. அவன் கொண்டு போய் சேர்ந்த இடம் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல சேர்த்தான். இதெல்லாம் தேவனுடைய கிருபை. அவர் காத்து கொள்ளுகிறவர். அவர் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல காத்து கொள்ளுகிறவர். உங்கள் சந்ததி எந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தரால் காக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நீங்கள் கலங்காதிருங்கள். நம்முடைய வாழ்வை கர்த்தர் காத்து கொண்டு நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். நம்மிடத்தில் அக்கறை உள்ள ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ரொம்ப நம்புறேங்க, ரொம்ப நான் நம்புறேன். வாழ்க்கையில எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த உடனே உன் என் வசனத்தின் மீது தாகம் உள்ள உன் இருதயத்தை மட்டும் வைத்துக்கொள். தாகத்தோடு உன் இருதயத்தை வைத்துக்கொள். வசனத்தை மட்டும் நம்பு, அதை பேசு, அதை அனுபவிக்க எனக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார். வசனத்தை அனுபவிக்க நான் இன்னைக்கு தீர்மானமா சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களின் ஆதரவு. நீங்க பயப்படாதீங்க. யார் என் பிள்ளைக்கு ஆதரவு? கர்த்தர் அங்கே ஜனத்தை கொண்டு வருவார். பாருங்களேன், யோசேப்பு ஊரை விட்டு விரட்டப்படுகிறார், கொலை செய்ய தீர்மானிக்கப்படுகிறார். ஆனால் யோசேப்பு போன இடங்களில் எல்லாம் யோசேப்புக்கு ஆதரவாய் தேவன் இருந்தார். போத்திபாருடைய குடும்பத்திலே கர்த்தர் ஆதரவாய் இருந்தபடியினாலே போத்திபார் சகல அதிகாரத்தையும் யோசேப்புக்கு கொடுத்திருந்தார். சில நாட்கள் பிரச்சனை வருகிறது, சிறைச்சாலைக்கு செல்லுகிறார். அங்கும் தேவனாகிய கர்த்தர் யோசேப்புக்கு ஆதரவாய் பானபாத்திரக்காரர்களை வைத்திருந்தார். யோசித்து பாருங்களேன், நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு ஆதரவு உண்டு, கர்த்தருடைய ஆதரவு. தனிமையாய் போகிறோமே, என் பிள்ளை தனியாய் போயிருக்கிறது, ஐயா நான் தனிமையாய் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன், என் குடும்பத்தை விட்டு வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். கலங்காத, கர்த்தர் உனக்கு ஆதரவாயிருப்பார். உன் சூழ்நிலைகள் எல்லாம் ஆண்டவருக்கு தெரிகிறபடியினால அவரே உனது ஆதரவு. இதுக்கு மேல நமக்கு என்னங்க வேணும்? விசுவாசத்தோடு என் தேவனுக்கு ஆதரவு என்று சொல்லி கண்களை மூடி ஒப்பு கொடுப்போமா? பிதாவே, நீர் எங்களின் ஆதரவு, நீர் எங்களின் ஆதரவு, நீர் எங்களின் ஆதரவு ஐயா. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நல்ல ஜனங்களை எங்களுக்காய் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர்கள் ஆண்டவர். உங்களுடைய பார்வை நலமானதை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு உதவி செய்கிறீர்கள் ஆண்டவர். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல ஆண்டவர் எங்கள் மேல் நீர் ஆதரவாய் இருக்கிறதை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இணைந்திருக்கிற ஒரு பிள்ளைங்க மேலும் ஆண்டவரே ஆசீர்வாதங்களை பேசுகிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.